குடியாத்தத்தில் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பெரியான்பட்டறை ஓம் சக்தி புற்றக்கோயில் அம்மன் ஆலயத்தில் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அப்போது ஆலயத்தின் நிர்வாக ராணியம்மாள் அவர்கள் கூறியது, இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்து வருகின்றன. வரும் பக்தர்களுக்கு அருள்வாக்கு செல்லுவது பிரீதி மாதங்களில் அமாவாசை பௌர்ணமி அன்று முதல் இரவு வரை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அதேபோல் பௌர்ணமி அன்று இரவு அம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. இங்கே வரும் பக்தர்களுக்கு நாகச்சாட்டையால் அடித்தால் பல நன்மைகள் நடைபெறுவதும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என தகவல் தெரிவித்தனர். பின்பு பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் இன்னிசை நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி ராணியம்மாள் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பெளர்ணமி பூஜையில் கலந்து கொண்டனர்.
இந்த நாகச்சாட்டின்னு ஒன்று இருக்கு.
ஓம் சக்தி புற்று மாரியம்மன் கோயில் நிர்வாகம் ராணி அம்மாள் அவர்கள் கூறியது,
அதுல அடிச்சா உடம்பு வலியோ நிறைய பிரச்சனைகள் தீரும், இந்த செய்வினைகள் அது எல்லாமே தீர்ற மாதிரி நாகச்சாட்டி இருக்கு. அதுல அடிச்சோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வீட்லயும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தையும் தர அம்மா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியத்தை நிறைய கொடுத்துருக்கா. இங்க வர்றவங்களுக்கு நிறைய நோயோட வந்தவங்களுக்கு எல்லாரும் நல்லா ஆக்கி அனுப்பிச்சிருக்கோம். எப்படியும் இந்த இடத்துல வந்து நீங்க எல்லாம் வரணும் அப்படின்றதுனால இந்த இது நாங்க இது பண்றோம்.
இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கையை சொன்னதை இந்த அம்மன் நடத்தி வைத்தாள். பக்தர்கள் கூறுகையில்,
மதிவான நான் பேரணாம்பட்டிலேருந்து இங்கே வரேன். கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து ஒரு ஒன்பது வருஷமாக இருக்குது. ஆரம்பத்தில் எனக்கு அந்த அம்மா வந்து கனவுல தோணுனாங்க. இந்த இடத்துல வந்துட்டு நான் பார்க்கும்போது சின்னதாக ஒரு புத்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கோயில் வந்து மேல் மேலே மேலே வந்துச்சு. எனக்கே உடல் நோய் அதிகமாக இருந்தது. மாத்திரை மருந்து எனக்கு டாக்டர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் சாப்பிட சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து அம்மா நான் வேண்டிட்டு தீர்த்தம் மட்டும் தான் சாப்பிட்டேன். அது நோய் இல்லாமல் போச்சு. இப்போ நான் மாத்திரையே சாப்பிட்றதில்ல. இந்த ரிவ்யூ வந்து ஏற்கனவே ஒரு முறை நான் ஒரு செய்திலையும் சொன்னேன். இருந்தாலும் இப்போ திரும்ப நான் இப்போ சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த இடத்துல வந்தீங்கன்னா எல்லா குணமும் நடக்கும். அம்மாவை நினச்சி இங்கே வந்து ஆத்தான ஒன்று வந்து சரணாதி கதி அடைஞ்சிங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லது நடக்கும். நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை அம்மா தருவா. கட்டாயம் வந்து சேருங்க, நல்லா நடக்கும்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.